மேஷம்,
360 TV channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம 2024 இந்த இங்கிலீஷ்க்கு ஜூன் மாதத்தில் மேசராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படியாப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் இந்த மாதத்துக்கு அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது மேசராசியில் பிறந்தவங்களுக்கு தெரியும், உங்களுக்கெல்லாம் தெரியும் உங்களுடைய ராசிநாதன் யாருன்னு, செவ்வாய் பகவான். அவர் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் உங்களுடைய ராசியிலேயே சஞ்சாரம் பண்ணுறார். அவருமே கேதுவும் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ அது நடப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஆக இது வரைக்கும் வாழ்க்கையில் நம்ம பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு மோட்சணம், ஒரு விடிவு கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் நிறையவே உண்டு. ஸோ ரொம்ப நாளாக நம்ம ஏதாவது காரியம் நடத்தணும் அல்லது நினச்ச காரியங்கள் நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய எண்ணங்கள் செயலாக்கம் பெறும். ஃபஸ்ட்டு இந்த மாதம் நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதை துணிஞ்சு செயல்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு, ஒரு தைரியம், ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்கு அமையும். இந்த மாதத்தில் அதையெல்லாம் செயல்படுத்துவதற்கு பொருளாதாரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன், கையில் பணம் இருக்கும், மணி ரொட்டேஷன் நல்லா இருக்குது. யாருடைய பணத்தையாவது நீங்கள் பயன்படுத்துவதற்கு, ஹேண்டில் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக யாரெல்லாம் பெரிய லெவலில் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு, நிறைய சம்பாத்தியம் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் இந்த மாதம் இருக்குது. அது இல்லாமல் இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த நினைப்பு காரியமாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. ஸோ உங்களுடைய ராசியிலேயே செவ்வாய் பகவான் இருந்தால் கூட உங்களுடைய வெற்றி எப்போ கன்ஃபார்மாக ஆகுது அப்படின்னா இந்த ஜூன் 14ஆம் தேதிக்கு அப்புறம். ஸோ நீங்கள் நினைச்ச காரியங்கள் அத்தனையும் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள் உங்களுக்கு சாதகமாக வரும். உங்களை நீங்கள் பெரிய லெவலில் டெவலப் பண்ணுறதுக்கோ அப்டேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். யாரெல்லாம் நம்பி இருக்கீங்களோ அல்லது யாரை நம்பி இருந்தீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் சாதகமாக இருப்பார்கள். அது மட்டுமே அல்ல, அவர்களால் உங்களுக்கு வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த அல்லது எதிர்பார்க்காத நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதோட நீங்கள் யாரோட எல்லாம் கம்யூனிகேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோடலாம் நேரடியான தொடர்பு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. இது எல்லாமே இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் இருக்குது.
ரொம்ப நாளாக நான் வீடு மாறணும், இடம் மாறணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் 14க்கு அப்புறம் நல்ல வீடு மாற்றம், இடம் மாற்றம், ஊர் மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நினைச்ச காரியங்கள் செயலாக்கம் பெறும். நீங்கள் உங்களை பெரிய லெவலில் டெவலப் பண்ணுறதுக்கோ அப்டேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். உறவுகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம் ஏற்படும். இது எல்லாமே இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் நல்லாவே இருக்குது. இளைய சகோதர சகோதரிகள் இருந்தால் அவர்களாலும் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. குறிப்பாக யாரெல்லாம் வேலையின் நிமித்தமான ஒரு பயணம், அந்த பயணத்தால் நன்மை, இது எல்லாம் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய கலைத்துறையில் நீங்கள் இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு சைன் பண்ணுவீங்க. வருமானங்கள் நார்மலாக உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். அது மட்டுமே இல்லை, நீங்கள் ஏதாவது ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் கவனம். ஒரு பக்கம் நீங்கள் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாபம் வர்ற மாதிரி உங்களுக்கு ஒரு தோற்றம் இருந்தால் கூட, இன்னொரு பக்கம் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் நிறைய சின்ன சின்ன ஸ்ட்ரகிள் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, போராட்டங்கள் இருக்குது. அதனால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் நீங்கள் எனி ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, ஏதாவது ட்ரேடிங் பண்ணணும், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் இதையெல்லாம் பண்ணுங்கள். நான் ஏதாவது லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு ஆசைப்பட்றேன், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், அது இல்லாமல் ரேஸில் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களாம் இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய முயற்சிகள் ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு நன்மையாக அமைவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ஸோ அது மட்டுமே இல்லை, ஏதாவது நீங்கள் உங்களுடைய அரசியல் வாழ்க்கை இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் நன்கு ஏற்றம் மிகுந்ததாக இருக்கும். உங்களுக்கு சோசியல் ஆக்டிவிட்டீஸ் கூடும், பப்ளிக் ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கும், உங்களுடைய தொண்டர்களாக நன்மைகள் உண்டு. ஸோ இந்த மாதம் யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதத்தில் மெயினாக உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குது, கரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது மேசராசியில் பிறந்த உங்களுக்கு வேலைக்கான வாய்ப்பு நிறையா உண்டு. ஆல்மோஸ்ட் நீங்கள் ஏற்கனவே வேலையில் இருக்கீங்க அல்லது சர்வீஸில் இருக்கிறீங்க அப்படிங்கிறவங்களுக்கும், ரொம்ப நாளாக உங்களுடைய வேலையில் ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறீங்க, வேறு ஏதாவது இன்க்ரிமெண்ட்டை எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு அதெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சும்மா இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. பட் அதே சமயத்தில் உங்களுடைய 5ஆம் இடத்தை சனி பகவான் மேசராசிக்கு பார்க்கறதுனால நீங்கள் எப்பயுமே வேலையில் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா அவசரப்பட்டு வேறு வேலைக்கு முயற்சி பண்ணாதீங்க. ஏன்னா வேற நல்ல வேலை கிடைக்கிற வரைக்கும் பார்க்குற வேலையை விட்டுறாதீங்க. சனி பகவான் பார்க்கறதுனால மேசராசியில் பிறந்த உங்களுக்கு நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வர வேண்டிய காலம், அல்லது வெளியேற்றப்பட வேண்டிய காலம், அல்லது ஒரு லாங் லீவை போட வேண்டிய காலகட்டங்கள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கு. அதனால் உங்களுடைய ப்ரொஃபஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. அது இல்லாமல் யாரெல்லாம் வீட்டில் லோனுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், நான் கடன் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறேன், லோன் வாங்கணும்னு நினைக்கிறேன், லோனுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன்னா உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக நீங்கள் என்ன காரண காரியத்திற்காக கடன் வாங்குறீங்களோ அது அத்தனையும் உங்களுக்கு சாதகமாக முடியும் அல்லது சக்ஸஸ்ஃபுல் ஆகும்.
ஏதாவது டிஸ்பியூட் இருக்குது, வழக்கு இருக்குது அப்படிங்கிறவங்க வழக்குகளில் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு, இதெல்லாமே இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் நல்ல வேலையாட்களை இந்த மாதத்தில் நல்ல வேலையாட்களை எதிர்பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு வேலையாட்கள் அமைவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ஸோ இந்த மாதம் யாருக்கெல்லாம் திருமணம் டிலே ஆகிட்டு இருக்கு, இது வரைக்கும் திருமணம் நடக்கலை, திருமணத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கேங்கிறவங்களுக்கு அத்தனை பேருக்கும் சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நீங்களும் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சியில கலந்துக்குவீங்க. குறிப்பாக உங்களுக்கு காதல் விஷயம், அந்த காதல் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும், மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கும். லவ் உங்களுக்கு பிரேக்கப் ஆயிருந்தால் மறுபடியும் ரீயூனியன் ஆகும். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா அந்த பிஸ்னஸ் நல்லா இருக்கும். நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா அதுவும் உங்களுக்கு நல்லா இருக்குது, நீங்களும் லாபம் அடைவீங்க, பார்ட்னரும் லாபம் அடைவார். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் வந்து ஃபர்தராக ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நார்மலாக இந்த மாதம் இருக்கும். அதோட நீங்கள் யாரெல்லாம் பாஸ்போர்ட் வீசா ஏதோ அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்குது. ஸோ இந்த ஜூன் மாதம் முழுவதுமே நீங்கள் உங்களுடைய நட்பு வட்டாரம் பெரிய லெவலில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் டெவலப் ஆகும். ஸோ உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளாலும் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் வந்து உங்களுக்கு புதுசாக நம்முடைய நட்பு வட்டாரத்தில் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, குறிப்பாக அந்நிய பாஷை அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் சகாயம், இது எல்லாமே இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்க. ரொம்ப நாளாக உங்களுடைய சொத்துக்கள் எதுவும் விற்காமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ் நல்ல விலைக்கு சேல் ஆகும். அதை நீங்கள் எதிர்பார்த்த விலைக்கு போவதற்கான வாய்ப்புகள் இது எல்லாமே இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெரிய லெவலில் கூட்டுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க, கடன் வாங்காதீங்க. ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் இந்த மாதம் பண்ணுங்க. ஸோ இந்த மாதம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை யாரெல்லாம் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்களோ அது சுமாராக தான் இருக்கும். இந்த மாதத்தில் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஸோ இந்த மாதத்தில் நான் ஃபர்தராக ஏதாவது ரிசர்ச் பண்ணுறேன் அல்லது பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்க. உங்களுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஏற்கனவே நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்குது. ஸோ இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய நோய் ஸ்தானத்தில் கேது பகவான் அவரும் சந்திரன் ஸ்தானத்தில் இருக்கிறதுனால யாரெல்லாம் நீங்கள் பெர்மனண்ட் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு ஆசைப்படுறீங்களோ உங்களுக்கான சோர்சஸ் இருக்குது.
அதோட உங்களுடைய உடல் ஆரோக்கியம், ப்ரெஷர் இருக்கிறவங்க, அப்டமனில் பிரச்சனை இருக்கிறவங்க, பேக் போன் பேக் ஷோல்டரில் ப்ராப்ளம் இருக்கிறவங்கெல்லாம் உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் முழு முதற் கடவுளாம் விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. எங்கெல்லாம் சிவன் கோயில் இருக்கோ அங்கெல்லாம் அம்பாளை தரிசனம் பண்ணுங்க. குறிப்பாக துர்க்கையும் காளியும் வழிபாடு பண்ணுங்க. நல்லதொரு ஏற்றம் உங்களுக்கு அமையும். நன்றி, வணக்கம்.